கீழே இருக்கிற சமமின்மையை பூர்த்தி செஞ்சு எக்ஸோட விடையை கண்டுபிடிக்கணும். எதிர்ம பதினாறு குறைவு அல்லது நிகர் மூன்று எக்ஸ் கூட்டல் ஐந்து குறைவு அல்லது நிகர் இருபது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் குழப்பமான சமமின்மையாக தெரியும். அதாவது இங்கே கொடுத்துருக்கதை நம்ம எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னா,
எதிர்ம பதினாறு குறைவு அல்லது நிகர் மூன்று எக்ஸ் கூட்டல் ஐந்து
குறைவு அல்லது நிகர் இருபதுன்னு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம பிரித்து எழுதலாம். அதாவது
எதிர்ம பதினாறு.
மூன்று எக்ஸ் கூட்டல் ஐந்தை விட குறைவாக அல்லது நிகராக இருக்கணும். குறைவாக அல்லது நிகராக மூன்று எக்ஸ் கூட்டல் ஐந்து கூட இருக்கணும். மற்றும் இங்கே அண்ட் அப்படின்னு எழுதுறேன். மற்றும் மூன்று எக்ஸ் கூட்டல் ஐந்து இருபதை விட குறைவாக அல்லது நிகராக இருக்கணும். இப்படி இதை ரெண்டு சமமின்மைகளாக பூ பிரித்து எழுதலாம். இப்போ இந்த ரெண்டு சமமின்மைகளும் நம்ம வழக்கம் போல் பூர்த்தி செய்கிற மாதிரி பூர்த்தி செய்யலாம். இது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இதை பார்த்தா உங்களுக்கு கடினமாக இருக்கும். உங்களுக்கு புரியறதுக்காக நான் ரெண்டுத்தையுமே செய்கிறேன். ரெண்டுமே ஒரே இது கணக்கு தான். நான் ரெண்டு வெவ்வேறு முறைகளில் எழுதியிருக்கேன். இப்போது நம்ம எக்ஸோட மூணு எக்ஸோட மதிப்பை க எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல இந்த ஐந்தை நீக்கணும். இந்த ஐந்தை நீக்கணும்னா இந்த மூணுத்து கூடையும் ஐந்தை கழிக்கணும். அப்போ இந்த மூன்று எண்கள் கூடையும் ஐந்தை கழிக்கலாமா? முதல்ல இங்கே கழித்தல் ஐந்து, கழித்தல் ஐந்து, கழித்தல் ஐந்து. இப்போது எதிர்ம பதினான்கு கழித்தல் ஐந்து என்ன கிடைக்கும்? எதிர்ம இருபத்தி ஒன்று. குறைவு அல்லது நிகர் ஐந்து ஐந்து நீங்கிடும், மூன்று எக்ஸ் மீதம் இருக்கும். குறைவு அல்லது நிகர் இருபது கழித்தல் ஐந்து பதினைந்து. அதே போல் வலது பக்கம் இதுவும் அதே தான், நான் பிரித்து எழுதியிருக்கேன். இப்போ இதுலேயும் ஐந்தை கழிச்சா எதிர்ம இருபத்தி ஒன்று குறைவு அல்லது நிகர் ஐந்து ஐந்து நீங்கி மூன்று எக்ஸ் மீதம் இருக்கும். அதே போல் இங்கேயும் இரண்டு பக்கமும் ஐந்தை கழித்தால் இங்கே எதிர் கழித்தல் ஐந்து கழித்தல் ஐந்து. இடது பக்கம் என்ன கிடைக்கும்? ஐந்து ஐந்து நீங்கி மூன்று எக்ஸ் குறைவு அல்லது நிகர் இருபது கழித்தல் ஐந்து பதினைந்து கிடைக்கும். இப்போ நம்ம எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த மூணை நீக்கணும். மூணை நீக்கணும்னா இந்த மூன்று தொடர்கள் கூடையும், அதாவது மூணை வகுக்கணும். இப்போது இந்த மூன்று எண்கள் கூடையும் மூணை வகுத்தா இருபத்தி ஒன்று வகுத்தல் மூணு வகுத்தல் மூணு வகுத்தல் மூணு இருபத்தி ஒன்று. அதே போல் இந்த பக்கமும் மூணை வகுக்கலாமா? எல்லாத்துக்கூடையும் மூணை வகுக்க போகிறோம். இப்போது இந்த முதல் சமமின்மையில் இருபத்தி ஒன்று வகுத்தல் மூணு எதிர்ம ஏழு குறைவு அல்லது நிகர் மூணு மூணு நீங்கி எக்ஸ் மட்டும் மீதம் இருக்கும். குறைவு அல்லது நிகர் பதினைந்து வகுத்தல் மூணு ஐந்து கிடைக்கும். அதே போல் இங்கேயும் எதிர்ம ஏழு குறைவு அல்லது நிகர் எக்ஸ் மற்றும் எக்ஸ் குறைவு அல்லது நிகர் ஐந்து. இப்போ இதுக்கு என்ன அர்த்தம்னா எக்ஸோட மதிப்பு எதிர்ம ஏழை விட அதிகமாக அல்லது நிகராக இருக்கணும். அதே போல் ஐந்தை விட குறைவாக அல்லது நிகராக இருக்கணும். இதை எண் வரிசையில் வரையலாம். இது பூஜ்ஜியம், இது ஐந்து, இது ஏழு. எக்ஸோட மதிப்பு ஏழை விட அதிகமாக அல்லது நிகராக இருக்கணும். அப்போ எதிர்ம ஏழையும் நம்ம சேர்த்துக்கணும். அப்போ எதிர்ம ஏழுக்கு ஒரு புள்ளி, எதிர்ம ஏழையும் சேர்த்து அதே போல் ஐந்தையும் சேர்த்துக்கணும். எதிர்ம ஏழையும் சேர்த்து ஐந்தையும் சேர்த்து இந்த ரெண்டு எண்களுக்கும் நடுவில் இருக்கிறது தான் நம்மளோட விடை தொகுதி. எக்ஸோட மதிப்பு எதிர்ம ஏழுக்கு நிகராகவோ அல்லது அதிகமாகவோ, ஐந்துக்கு நிகராகவோ அல்லது குறைவாகவோ இருக்கணும். இப்போ நம்மளோட விடை சரியா அப்படிங்கிறத சோதிச்சு பார்க்கலாம். இப்போ இந்த ரெண்டு எண்களுக்கும் இடையிலான ஒரு எண்ணை எடுக்கலாமா? இப்போ இந்த பூஜ்ஜியத்தை எடுத்தா இந்த சமமின்மை பூர்த்தியாகணும். எக்ஸ் இருக்கிற இடத்துக்கு பதிலாக பூஜ்ஜியம் போட்டிங்கன்னா மூன்று பெருக்கல் பூஜ்ஜியம்
மூன்று பெருக்கல் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கூட்டல் ஐந்து ஐந்து. ஐந்து அப்படிங்கிறது எதிர்ம பதினாறை விட அதிகமான எண்.
அதே போல் இருபதை விட குறைவு. அப்போ பூஜ்ஜியம் சரியா இருக்கு. அதே போல் ஐந்து எடுத்தீங்கன்னா ஐந்து அப்படிங்கிறதும் இந்த சமமின்மையை பூர்த்தி செய்யணும். மூன்று பெருக்கல் ஐந்து பதினைந்து, பதினைந்து கூட்டல் ஐந்து இருபது. இருபது அப்படிங்கிறது எதிர்ம பதினாறை விட அதிகம், அதே போல் இருபதை விட குறைவு அல்லது நிகர். இதுவும் சரியா இருக்கு. இப்போ நம்ம தொகுதிக்கு வெளி நம்ம விடை தொகுதிக்கு வெளியிலேருந்து ஒரு எண்ணை எடுக்கலாம். உதாரணத்துக்கு பத்தை எடுக்கலாம். பத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா மூன்று பெருக்கல் பத்து முப்பது கூட்டல் ஐந்து, இது இருபதை விட குறைவு, இது இருபதை விட குறைவு கிடையாதுல்ல. அப்போ நம்ம விடை தொகுதிக்கு வெளியிலேருந்து எண்களை எடுத்தால் அது பூர்த்தி செய்யாது. நம்மளோட விடை சரியே.